ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வெளியான இரண்டு முக்கிய அறிவிப்பு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டைக்கு கொடுத்துருக்காங்க. ஒன்று வயதான முதியவர்களுக்கான ஒரு சூப்பரான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன இரண்டு அறிவிப்புகள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வீவர்ஸ் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம இந்தியாவில் இருக்க ஒவ்வொருவருமே இந்த ரேஷன் அட்டை வைத்து தான் அனைத்து பொருட்களையும் வந்து வாங்கிட்டுருக்கோம். அதாவது இலவசமாக அரிசி, கோதுமை, மலிவு விலையில் சர்க்கரை, பாமாயில் இந்த மாதிரி அனைத்துமே வாங்கிட்டுருக்கோம். இதனால் ஏழை எளிய மக்கள், நடுத்தர வர்க்கங்கள்னு சொல்லி அனைவருமே ரொம்ப பயணம் அடைந்து வந்துட்ருக்கோம். இந்த நிலையில் பார்த்திங்கன்னா ரேஷன் அட்டையில் இருக்க ஒவ்வொருத்தருமே வந்து கேஒய்சி அப்டேட் பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க. இதற்கான கால அவகாசம் செப்டம்பர் 30ஆம் தேதி வரையும் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்குள்ளே கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட ரேஷன் அட்டைக்கு பொருட்கள் வழங்கப்படாது, ரேஷன் அட்டை செல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதற்கு மகிழ்ச்சி அளிக்கிற விதமாக அக்டோபர் 31ஆம் தேதி வரையும் வந்துட்டு உங்களுக்கு கால அவகாசம் கொடுத்துருக்காங்க. ஸோ யாரெல்லாம் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கீங்களோ அவங்கெல்லாம் போயிட்டு கம்ப்ளீட் பண்ண பாருங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பொருட்கள் கட்டாயமாக இந்த டைம் கிடைக்காது இதுக்கு மேலே. ஸோ கால அவகாசமும் வழங்கப்படாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இரண்டாவது முக்கிய மகிழ்ச்சி அறிவிப்பு அப்படின்னா 50, 60, 70 வயசு மேற்பட்ட அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அங்கீகார சான்று அப்படிங்கிறது ஒன்று கொடுக்குறாங்க. அந்த சான்றோட ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா வீடு வீடாக வந்து நீங்கள் பொருட்கள் இலவசமாக வந்து விநியோகம் செஞ்சுக்குவாங்க. வீட்டில் இருந்தே நீங்கள் பொருட்கள் வந்து பெற்றுக்க முடியும். என்னடா அந்த பொண்ணு சொல்லுது அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நிறைய 50 வயது மேற்பட்டவர்கள், முதியோர்கள்னு சொல்லி அவங்களால டைரெக்டாக லைனில் போய் நின்று வாங்குறதுன்றது ரொம்பவே கஷ்டம். ஸோ அவங்களுக்காக வந்து உருவாக்கப்பட்டது தான் இந்த அங்கீகார சான்று அப்படிங்கிறது. ஸோ இந்த அங்கீகார சான்றை வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வீட்டில் இருந்தே பொருட்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது கடைக்கு போய் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை எப்படி வாங்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் இருக்க ரேஷன் கடை ஊழியர்கிட்ட இந்த அங்கீகார சான்று வாங்குறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்ற மாதிரி ஆவணங்கள் கேட்டுட்டு அதை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த சான்றுங்கிறது கிடச்சிரும். அப்படி இல்லைன்னா மாதம் மாதம் வந்து மக்கள் குறைதீர் முகாம் வந்து அனைத்து மாவட்டங்கள்லையும் நடக்குது. அந்த இடத்துக்கு போயிட்டு நீங்கள் என்னென்ன ஆவணங்கள் தேவையோ அதை எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா அதற்கான அங்கீகார சான்று அவங்களே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ முதியோர்கள் கொஞ்சம் கூட இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. வீட்டில் இருந்தே பொருட்கள் வாங்குறதுக்கு பார்த்துக்கோங்க. இன்னும் இந்த முதியோர் சான்று பற்றி உங்களுக்கு விளக்கமாக வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் இதற்கான வீடியோவும் கூடிய சீக்கிரம் போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். மேலும் இது போல் கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.